இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன தகவல். செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க, நிறுத்த போகிறாங்க. இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட்டை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. கடிதம் எழுதுறதே வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. எப்போ 90, 80, 90ல் வாழ்ந்த அந்த மக்களுக்கு வந்து அது வரப்பிரசாதமாக இருந்தது. இன்றைக்கி நம்ம நினச்ச நேரத்தில் மெசேஜ் அனுப்புகிறோம் ஃபோன் வழியாக, இல்லையா? அதை உடனே அவங்களுக்கு போய் சேர்ந்துருது. ஆனால் அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு போஸ்ட் அனுப்புகிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாளைக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க கிட்டேருந்து பதில் கடிதம் நமக்கு வர்றதுக்கு ஒரு 4-5 நாள் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிரும் ஒரு விஷயம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் நமக்கு திரும்பி அதுக்கான பதில் கிடைக்கிறதுக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கால மாற்றத்தினால நிறைய இன்னைக்கு வந்து தகவலை சீக்கிரமாக தெரிவிக்கிறதுக்கு எல்லா செயலியும் வந்துருச்சு. இன்னைக்கு ஃபோன் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, எல்லாத்துலேயுமே தகவல் சீக்கிரமாக போயிட்டுருக்கு. அன்னைக்கெல்லாம் வந்து இந்த தகவல் போகிறதுக்கு கடிதங்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. அதில் வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் எதுக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, இல்லை பேங்க்லேருந்து ஒரு லெட்டர் அனுப்புறது, இந்த மாதிரி முக்கியமான கடிதங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட் வழியாக தான் எல்லாத்துக்கும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா யாருமே வந்து அதை அதிகமாக விரும்புறதில்லை. அதனால அந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து அதனுடைய இதை வந்து நிறுத்த போகிறாங்க, அதனுடைய சேவையை வந்து நிறுத்த போகிறாங்க. அப்போ இனி வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் இருக்காது, ஸ்பீட் போஸ்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி பேங்க் யார்கிட்ட போய் சேரணுமோ கரெக்டாக அவங்கக்கிட்டே கொண்டு போய் அது கொடுப்பாங்க. வேற ஒருத்தர் வந்து கையெழுத்து போட்டு வாங்க முடியாது. ஸ்பீட் போஸ்ட் அப்படி இல்லை, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாருக்குமே ஒரு கனவு என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு. அந்த கவர்மெண்ட் வேலைக்கான ஆர்டரை வந்து கரெக்டாக யார்கிட்ட கிடைக்கணுமோ அவங்க கிட்ட மட்டும்தான் கொடுப்பாங்க. அவங்க அதை கையெழுத்து போட்டு வாங்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனால் இனிமேல் வந்து அந்த சேவை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது உண்மையாக முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, கால மாற்றத்துக்கு ஏற்ப நாமளும் என்ன பண்ணணும், மாறிக்கிட்டே இருக்கோம். அதனால நாமளும் என்ன பண்ணலாம், கால மாற்றத்துக்கு ஏற்ப நாமளும் மாறினா இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளும் இனிய நாளாக இருக்கும். நன்றி, வணக்கம்.